அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துகள். Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் இப்போது ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்குது 2024. அந்த புத்தாண்டுக்கான வாழ்த்துகள் மற்றும் இந்த புத்தாண்டு பிறக்கின்ற நேரத்தில் நம்முடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் போன்ற தகவல்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஒவ்வொரு முறையும் புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே எந்த சிந்தனையில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ரொம்ப மோசமாக போயிடுச்சு, எனக்கு இந்த ஆண்டு நல்லாவே இல்லைங்க அப்படின்னு பேசிப்பாங்க. வர்ற ஆண்டாவது நல்லா இருக்கணும், எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கணும் பகவான், இந்த 2024 எப்படி இருக்க போகுதோ அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசிக்கிறது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் பொழுதும் நமக்கு ஒவ்வொரு நம்பிக்கையோடு தான் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டாவது நமக்கு சரி நல்லா இருக்குமா, இந்த ஆண்டு நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வேண்டிப்போம். வேண்டணும், அதுதான், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த வேண்டுதல் அப்படின்றது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணம் ஒருமைப்படுத்தப்படுகின்றது. ஒரு விஷயத்தை திரும்ப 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 நம்ம மனம் சொல்லுமே ஆனால் அதுதான் வேண்டுதல். அந்த வேண்டுதல் எங்கே ஒரு இடத்துல உட்கார்ந்தும் சொல்லலாம், அல்லது நம்ம பூஜை அறையில் இருந்துக்கிட்டு இல்லை கோயிலில் இருந்துக்கிட்டு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தையே சிந்தனை செய்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த சிந்தனைக்குன்னு ஒரு சக்தி ஏற்படும். நம்ம ஒவ்வொருத்தருடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொருத்தருடைய எண்ணத்திற்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் வந்து செயல்படும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இடம் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் இந்த சீக்ரெட் அப்படின்ற ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது புரியும். அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பதிவின் மூலமாக. எத்தனை நீங்கள் படிச்சிங்கனாலும் அந்த புத்தகத்தில் ஒரே விஷயத்தை தான் சொல்லும். எண்ணம் தான் வாழ்க்கை. அந்த எண்ணத்தில் நல்லவற்றை விதை போடு, மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிம்பாங்க. அதாவது இது வேணும் வேணும் அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை கேட்கறதுனால அது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சத்திற்கு கெட்டது எதுவுமே ஏற்கக்கூடிய சக்தி கிடையாது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது எதுக்கு சொல்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன் பிறகு. இந்த பிரபஞ்சத்திற்கு பொதுவாகவே கெட்ட வார்த்தை தெரியாதான், கெட்ட விஷயங்கள் தெரியாதான். அங்கே வந்து எல்லாமே நல்லது தான். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம் அங்கே ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம் ஒரு அற்புதமான ஆற்றல், சிவபெருமானுக்குரிய மந்திரம். அது சிவபெருமானுக்காக சொல்லப்பட்டது. அந்த ஓம் பிரணவ மந்திரத்தை கேட்டாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்ன? சிவபெருமானும் முருகப்பெருமானும். அப்படி ஒரு பிரணவ மந்திரம், ஆற்றல் மிக்க மந்திரம் அங்கே உலவிக் கொண்டிருக்கும் பொழுது நாம் இங்கே சிந்தனை செய்கின்ற கெட்ட விஷயங்கள் அங்கே போய் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேரவே சேராது. கெட்டது பேசினா கூட அங்கே சேராது. அப்போது ஏன் சேராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய எண்ணம் வந்து வேறு விதமாக நினைக்கிது, அங்கே இயங்கிக் கொண்டிருப்பது வேறு விதமாக இருக்குது, ஒரே நேர்கோட்டில் கிடையாது. ஆனால் இதற்கு மாறாக நம்ம எண்ணம் நற்சிந்தனைகளோட நல்லது பேசுகிறதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ளும், அந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளும். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணம் இருக்குது. எனக்கு ஒரு கண்ணு போனால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ரெண்டு கண்ணு போகணும் அப்படின்ற சிந்தனையோட நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நான் நல்லா இல்லை போ, என்ன செஞ்சாலும் நான் நல்லா இருக்க மாட்டேன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இவங்களாகவே முடிவு பண்ணிப்பாங்க. ஏன் நல்லது கூட அடுத்த நிமிஷம் நல்லதாக இருக்கும்ன்ற நம்பிக்கை கிடையாது. நினைக்கலாமே, அடுத்தது நான் வந்து நாளை கட்டாயம் நான் ஜெயிப்பேன், அடுத்த நிமிஷத்துலேயே நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு யாருமே சிந்திக்கிறது கிடையாது. ஏன் நான் நல்லா இல்லை, அதனால என் பக்கத்து வீட்டுக்காரனும் நல்லா இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு கண்ணு போனால் கூட பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும் அப்படின்னு கெட்டதை அவர்கள் அழிவதற்காக, அல்லது வேறு யாராவது குடும்பத்தில் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, இல்லை தெரிஞ்சவங்க யாராவது நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா அது வந்து செயல்படுத்த முடியாது பிரபஞ்சத்தினால. அதனால் அந்த மாதிரியெல்லாம் நினைக்கவே கூடாது. அது நினைச்சோன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் வீட்டுக்காரர் எனக்கு சொல்லியிருக்காரு, அவர் சொல்லி பல விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம நெருப்பு கையில் எடுத்துக்கிட்டோம், பிறர் வீட்டுக்கு, அதாவது நமக்கு வேண்டாதவங்க வீட்டுக்கு போய் தீ அவங்க தூங்கும்போது தெரியாமல் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நெருப்பு கையில் பந்தத்தை, அந்த பந்தத்தை, நெருப்பு பந்தத்தை எடுத்துகிட்டு போனோம்னா அந்த நெருப்புலேருந்து சுடர் நமக்கு வரும், நம்முடைய உடை மேலே விழலாம். அந்த நெருப்பு சூடு வந்து நமக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போது அதில் பாதிப்பு நமக்கும் இருக்குது அப்படின்றதுக்காக தான் இது சொல்கிறேன். பிறகுதான் அவங்களுக்கு இருக்கும். அந்த நெருப்பு சுடர் நம்ம மேலே பட்டு நம்ம அதை கவனிக்காமல் விட்டோம்னா நாம் அதில் கருகி போயிடுவோம்ல, நம்மளையே அதை அழிச்சிரும் இல்லையா? அதை கூட சிந்திச்சு பார்க்கணும். அதனால என்ன பண்ணணும், அந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா தூர தூக்கி போட்டுருங்க. இந்த வருகின்ற 2024ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கணும், நாம நல்லா இருக்கணும், நம்ம உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வரன் கிடைக்கணும், நோய் தீரணும் அப்படின்னா அந்த சிந்தனையாக இருந்து அந்த பகவான் கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. நான் கெட்டா பரவாயில்ல, அடுத்தவனும் கெடணும் அப்படின்னு நினைச்சோன்னா கட்டாயம் அது நடக்காது. இது சத்தியமான உண்மைங்க. இன்னொன்று சொல்கிறேன், எண்ணம் தான் வாழ்க்கை. நீங்கள் அடுத்தவன் கெட்டு போகணும் கெட்டு போகணும் கெட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நம்ம கெட்டு போயிடுவோம். கெட்டு போயிட்டோம், அதனால தானே இந்த மாதிரி எண்ணம் வருது.
இன்னும் மேற்கொண்டு செவுத்துல பந்தடிச்சா எப்படி திரும்ப நமக்கு வருமோ, வந்து சேருமோ, அதே போல தான் நம்ம பிறருக்கு சொல்கின்ற சொற்கள் மற்றும் அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது முதல் நம்மை தாக்கும். எப்படி தாக்கும்? கெட்டு போயிடணும், கெட்டு போயிடணும், கெட்டு போயிடணுன்றது எப்போ நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் ஒரு கோபத்தில் இருக்கும் பொழுது அந்த மாதிரி சிந்தனை, அந்த மாதிரி சொற்கள் எல்லாம் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கோபம், அந்த மாதிரி கெட்ட எண்ணம் வரும்பொழுது ஒரு விதமான அமிலம் நம்ம உடம்புல சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த அமிலம் என்ன பண்ணும்னா நமக்கு நோய்க்கு தள்ளி விட்டுரும், சொல்ல முடியாத நோய்க்கு தள்ளி விட்டுரும். அதனால் அப்படி நினைக்க கோபம் வர்றவங்களுக்கு அதனால தான் சொல்கிறாங்க பிபி வந்துடும், கொஞ்சம் கோபத்தை அடக்குன்றாங்க. பிபி வந்துச்சுன்னா சுகர் வந்துடும், கோபத்தை அடக்குன்றாங்க. இப்படி பல்விதமான நோய்களை நம்ம உடம்புல, அதாவது சாப்பிட்றதுனால அப்படின்னு சொல்கிற, சாப்பிட்றது உள்ளே போயிட்டு பல அமிலங்களை சுரக்கும் இல்லையா. இந்த கோபம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணம், கெட்ட எண்ணம் பார்த்திங்கன்னா அமிலங்கள் சுரந்துக்கிட்டே இருக்கும். கெட்ட விதமான அமிலங்களை சுரந்து நமக்கு கெட்ட நோயில் தள்ளி விட்டுரும், தீராத நோயில் தள்ளி விட்டுரும். அதனால தான் நான் சொல்கிறேன், யாரை பார்த்தாலும் பொறாமப்படுறாங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா ஏன் நீ நல்லா ட்ரெஸ் பண்ணுறதுக்கு பேசாத அடுத்தவங்களுக்கும் யாருக்கு இவ்வளோ நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கே, பட்டு சாரி கட்டியிருக்கீல்ல, இந்த பட்டு சாரி கட்டுறதுக்கு பதிலாக நீ நூல் சாரி கட்டிக்கிட்டு பிறருக்கு உதவி செய்யலாம்ல அப்படின்றாங்க. ஒரு கார் வாங்கிக்கிட்டு அதுக்கு வைத்தறிச்சல். இதெல்லாம் எதனால் அவங்க செய்கிறாங்க? அவங்க உழைக்கிறாங்க, அதுக்கு பகவான் கூலி கொடுக்குறார், ஊதியம் கொடுக்குறார். அதனால் நீயும் உழைக்கணும். அதை பார்த்து அதை வெடுத்து அவன் வாங்கிட்டான், இவன் இவ்வளோ நல்லா நகை போட்டிருக்கா, அவள் நல்லா சாரி கட்டியிருக்கா, அவளுக்கு மட்டும் நல்லா புருஷன் கிடச்சிருக்கான் அப்படின்லாம் நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி நினைக்கிறதுனால இன்னும் அதல பாதாளத்துக்கு தான் நினைப்பவர்கள் போய்கொண்டே இருப்பவர்கள். இது எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் பிறர்கிட்ட இருக்கும் பொழுது அதை பார்த்து பொறாமைப்பட தோணுகிறது. அதற்கு மாறாக அந்த மாதிரி நம்மளும் உழைப்போம், நம்மளும் ஜெயிக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறாங்க? ஒன்றும் இல்லை, ஒரு ஆன்மீக பதிவு என்னால் போட முடியலைங்க. போட்டால் நீ என்ன ஆன்மீகவாதியா, இல்லை ஆன்மீக சொற்பொழிவு கொடுக்குறியா அப்படின்றாங்க. ஏன் நான் ஆன்மீகவாதியாக தோற்றம் அளித்தால் மட்டும்தான் நான் ஆன்மீக விஷயங்களை சொல்லணுமா? ஏன் நான் பாடகராக இருந்து ஆன்மீக சொற்பொழிவு சொல்ல முடியாதா? ஆன்மீகத்தை பற்றி பேச முடியாதா? பேசுகிறவங்க வேணால் பாட முடியாது, சிலர் மட்டுமே பாட முடியுது. ஆனால் பாடுறவங்கனால பேச முடியும்ல, அவங்களுக்கும் அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல. ஞானம் ஒன்று இருந்தால்தான் பாட முடியும். அதாவது பேசுவதை காட்டிலும் அதிக ஞானம் ஒன்று இருந்தால்தான் பாடவே முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுவது ஒரே சீராக பேசிட்டு போகலாம். ஆனால் பாடுறது அப்படி கிடையாது. ஸ்வரஸ்தானம் எந்தெந்த இடத்துல நிற்கிதுன்றதை அவர்கள் உணர்வு பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் சிந்திச்சு தான் பாட முடியும். ஒரே நேர்கோட்டில் பாட முடியுமா?
சொல்லுங்க? சாரி காமா அப்படின்னு ஒவ்வொரு ஸ்வரத்துக்கும் ஒவ்வொரு ஸ்தானம் இருக்குது. அதை விட்டுட்டு சாரி கா மா பா அப்படின்னு ஒரே ஸ்தானத்தில் பாட முடியுமா? அது பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் அப்படி என்னை பார்த்து பொறாமைப்படுறவங்க என்ன பண்ணுங்க, என்னை பார்க்காதீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு என்ன ஆகுதுன்னா தாங்க முடியல, அதை பார்க்காதீங்கன்றேன். இது போல் என்னை உதாரணமாக வச்சு சொல்கிறேன், பல பேரை தாக்கிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், தாக்குறவங்க தாக்கிக்கிட்டே போகட்டும், ஆனால் அதை பார்த்து யாரும் துவண்டு போயிடாதீங்க. அதுக்கு நான் தனியாக பதிவு தர்றேன். இப்போ இந்த புது வருஷத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நற்சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ளே புகுற மாதிரி நம்ம மனத்தை தயார்படுத்தி கொள்ளணும். இந்த ஆண்டு நமக்கு நல்ல விதமாக இருக்கும், நான் நல்லவனாக மாறுவேன், நல்ல சிந்தனை உடையவளாக இருப்பேன், உடையவனாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கணும். நான் குடிச்சுக்கிட்டு இருக்கேனா, இந்த வர்ற வருஷத்துலேருந்து குடிக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லணும். நான் சோம்பேறியாக படுத்து கிடக்கிறேன்னா வர்ற வருஷத்தில் பாருங்கள் எப்படி உழைக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கணும். இந்த பிரபஞ்சத்திற்கு மாசுபடுத்தி கொண்டு இருக்கிறோம் இல்லையா, அதனால தான் பல அவலங்களை சந்திச்சுட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா புயல் அடிக்குது, நிறைய தண்ணி, மழைன்னா மழை, அந்த மழை வருது, நிறைய இயற்கைக்கு வந்து உபாதைகள் செஞ்சுட்டு இருக்கிற காரணத்தை தான் இயற்கை நமக்கு இப்போ உபாதைகள் பேரிடர்கள் மூலமாக செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு ஒவ்வொருத்தரும் தான் காரணமாக இருக்கிறோம். பொத்தாம் பொதுவாக காரணம் ஒருத்தர் மேலே போட முடியாது, எல்லாருமே காரணக்கர்த்தாவாக இருக்கிறோம். அப்போ என்ன பண்ணும், இயற்கையை நேசிக்கணும், செடிகளை வளர்க்கணும், மரங்களை வெட்டக்கூடாது, தூசை நினைச்ச இடத்துல போடக்கூடாது, நினைச்ச இடத்துல எச்சில் துப்பக்கூடாது. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம நாடு நல்ல வளமாக இருக்கிறதுக்கு பார்த்து நம்ம தான் செய்யணும், நாம தான் திருந்தணும், ஒவ்வொருத்தரும் திருந்தணும். வருகின்ற ஆண்டு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, வெளியில் போயிடாதீங்க. ஹோட்டல் போகலாமா, இல்லை அந்த பப்பு போகலாமா, இந்த பப்பு போகலாமா, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு இல்லாமல் குடும்பத்தோடு இருக்கின்றவங்க முதல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரையும் முகத்தை பார்த்துக்கோங்க. முகத்தை பார்த்துக்கிறது இல்லை, எல்லாரும் ஒவ்வொரு ரூமில் இல்லை ஒரே ஹால் இருந்துச்சுன்னா தனித்தனியாக உட்காந்து செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதை விடுத்து அந்த செல்ஃபோனை வச்சுருங்க. அந்த 12 மணி ஆன உடனேயே முதல்ல பூஜை அறைக்கு போங்க, விளக்கேற்றுங்க, எல்லாருமே சாமியை கையெடுத்து கும்பிட்டு இந்த வருகின்ற ஆண்டாவது எங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கணும், இயற்கை உபாதைகள் இருக்கக்கூடாது, நல்லதே நடக்கணும், உலகமே நல்லா இருக்கணும், நல்ல விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நமக்காக மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் வேண்டிக்கோங்க. ஒவ்வொருவரும் அப்படி வேண்டினால்தான் இந்த உலகம் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ சொல்லுவாங்க நிறைய பேர், கலியுகத்தில் கலியுகம் இல்லையா, அதனால தான் கெட்டவங்க அதிகமாக இருக்குது அப்படிம்பாங்க. எப்படி அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்ததா கெட்டவர்களை? இல்லை எப்படி பிறக்கும் போது எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாக இருக்கிறாங்கல்ல, கெட்டவர்களாக மாற்றுவது நாம் தான், இந்த சமுதாயம்தான்.
கெட்ட விஷயங்களை புகுத்துறது, இல்லை நல்லா இருந்தால் கூட அவங்கள நீ கெட்டவன் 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 சொல்லி சொல்லி கெட்டவர்களாக மாற்றுவது, இது போல் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. நம்ம மனசாட்சிக்கு உகந்து நம்ம மனசாட்சி கிட்ட கேட்கணும். யாருக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, மனசாட்சிக்கு பயப்படுங்க. சாமியை கும்பிட்டிங்களா, பக்கத்தில் கோயில் ஏதாவது திறந்துருந்துச்சுன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. சின்ன பிள்ளைகள் இருந்தால் அவங்களுக்கு பக்தி சொல்லி கொடுக்கணும். எப்படி பிற மதங்களில் வந்து பக்தி சொல்லி கொடுக்குறாங்களோ சின்ன பிள்ளையிலேருந்தே, அதே போல் நாமும் நம்ம பிள்ளைகளை கோயிலுக்கு கூட்டு போகணும். வீட்டு பூஜையில் பூஜை செய்கிறது எப்படின்னு காமிக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, குழந்தை இன்னும் வளரட்டும், இன்னும் வளர்ந்த பின்னாடி அந்த பிள்ளை பார்த்துக்கும், பூஜையெல்லாம் செய்யும் அப்படின்னு விட்டுறோம். ஆனால் பக்தி அதுக்கு வர்றதில்லை. இயற்கையாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க, கோயிலுக்கு வருவாங்க, வேண்டா வெறுப்பாக. அப்படியெல்லாம் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல சிந்தனையோடு இருங்க. நல்ல இனிப்பு ஏதாவது பாயசம் அது போல் செஞ்சு குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிட்றது, இது போல் பார்த்துக்கோங்க. ஒரு ஆண்டின் துவக்கம் இனிமையாக இருந்தால் தான் அந்த ஆண்டு வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? உண்மையாலுமே எண்ணம் தான் வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது அந்த எண்ணம் மூலமாக நம்ம நல்லவற்றை மட்டுமே சிந்திக்கணும், நல்ல செயல்களை மட்டுமே செய்யணும். எனக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, 2023ஆம் ஆண்டு மாலை 7 மணி முதல் 24ஆம் ஆண்டு இரவு 1 மணி வரைக்கும் சாய்பாபா கோயிலில் எங்களுக்கு இசை நிகழ்ச்சி. அதனால் நான், என் கணவர், என் குடும்பம், அப்புறம் வந்து பக்கவாத்தியக்காரங்க, அவங்களும் எங்கள் குடும்பம் தான். வாசிக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க பல ஆண்டுகளாக 35-40 வருஷமாக எங்களுக்கு தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து சாய்பாபா கோயிலில் இருந்து பக்தி பாடல்களை பாட போகிறோம், கோயிலில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம். அப்போ எனக்கு என்ன தெரியுமா தோணுது, அப்பா இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வே பார்த்திங்கன்னா, அந்த பகவான்கிட்ட என்ன வேண்டிக்கிறேன்ல, அந்த உணர்வே என்னை வாழ வைக்கும் அப்படின்றது தான் நான் அப்போ அதை நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் நம்பிக்கையோட நல்ல எண்ணத்தோட உங்களுடைய 2024ஆம் ஆண்டை துவங்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த பதிவை உங்களுடைய, அதாவது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு பதிவும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். அதாவது நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, வந்து சேரும். நான் சரி அனிதா மேம் பதிவு போட்டாங்க அப்படின்னு நீங்களும் பார்ப்பீங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு Viha ஆன்லைன்னா என்னன்னு புரியாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், நான் நடத்திக்கிட்டு வர்றேன்.
இது வரைக்கும் எங்களுடைய Viha Online Shopping app யாராவது டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே Play Store, App Storeக்கு போங்க. தம்ப்நெயிலில் Viha Online spelling கொடுக்கப்பட்டிருக்கும். அதை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி அதில் Mrs Anitha Kuppusamy Viha Online Viha அப்படின்னு இருக்கா பச்சை எழுத்தில் அப்படின்னு பார்த்துக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது தவிர நாங்கள் viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வர்றோம். இந்த இரண்டுலேயும் என்ன பொருள்கள் விற்கிறேன், என்ன புதுசாக பொருள்கள் கிடைக்கும், அப்லோட் பண்ணியிருக்கேன், என்ன விலை, மொழி மாற்றம் மற்றும் எப்படி வாங்குறது போன்ற தகவல்கள் அத்தனையுமே கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்துக்கலாம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்குறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha கடையை நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் லிங்க் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. கூகுள் ரூட் மேப் உங்களை என்ன பண்ணுன்னா அழகாக அதை தொட்டிங்கன்னா அந்த லிங்க் போய் சேர்ந்துரும் இல்லையா? அந்த கடையினுடைய அட்ரஸ் எல்லாமே கொண்டு வந்து அழகாக அந்த கூகுள் ரூட் மேப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கள் கடையில் வந்து உங்களை சேர்த்து விட்டுடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கூகுள் ரூட் மேப்புக்கு போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கூகுள் ரூட் மேப் உங்களை கைடு பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேரில் பார்த்து வாங்கலாம். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோ மற்றும் என்னுடைய Viha லோகோவை பயன்படுத்தின ஸ்டிக்கர் வச்சுக்கிட்டு யாராவது வேறு எந்த கடையிலையாவது இல்லை வேறு எந்த வெப்சைட்லையாவது வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லையாவது கொடுத்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய viha.online e-commerce website மற்றும் Viha Online Shopping app மற்றும் எங்களுடைய Viha கடையை தவிர வேறு எங்கேயுமே கிடைக்காது. இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ கூட நிறைய பேர் தப்பு செய்யலாமா, எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு என்னுடைய லோகோவை பயன்படுத்தி ஏமாற்றுவதற்காக முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை உங்களுடைய செல்ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயும் தேடி போய் பார்க்க வேண்டாம் இல்லை, எங்கேயும் டெக்ஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டாம் இல்லையா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் ஆகாது. அதனால் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போது ஆஃபர் கொடுத்துருக்கேன். அதாவது நல்லா எனர்ஜைஸ், அதாவது மந்திரங்கள் சொன்ன கோமதி சக்கரத்தை நியூ இயர்க்காகவும் பொங்கலுக்காகவும் சேர்த்து கொடுத்துருக்கேன். பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். இது வச்சு பாருங்கள். ஒன்றே ஒன்று கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வைத்து பாருங்கள், பிரச்சனைகள் நிறைய தீரும். அதை வச்சவங்களுக்கு தான் தெரியும், சும்மா சொல்லலை நான். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.